Idhayam wishes you a very happy new year.
காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நபர் திருவாரூரில் சடலமாக கிடந்த சம்பவம் காவல்துறைக்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் விளமல் பகுதியில் உள்ள ஓடம்போக்கி ஆற்றில் ஆண் சடலம் ஒன்று மிதந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை தீயணைப்பு துறையின் உதவியுடன் ஆற்றின் நடுவில் இருந்த சடலத்தை மீட்டது. சடலத்தை திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த காவல்துறை சந்தேக மரணம் என வழக்கு பதிந்தது. ஓடம்போக்கி ஆற்றின் கரையோரம் இறந்தவரின் ஆதார் அட்டை, ஏடிஎம் கார்டு, வங்கிக் கணக்கு புத்தகம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்துள்ளது. இதுகுறித்து காவல்துறை தெரிவிக்கையில், இறந்தவர் சென்னையில் உள்ள பள்ளிக்கரணையைச் சேர்ந்த ராமதாஸ் என்றும் அவருக்கு அறுபத்தோரு வயது என்றும் தெரியவந்துள்ளது. சென்னையைச் சேர்ந்தவர் திருவாரூருக்கு எப்படி வந்தார்? திருவாரூரில் ராமதாசுக்கு உறவினர்கள் யாரேனும் உள்ளனரா? அல்லது கொலை செய்துவிட்டு ராமதாஸின் உடலை திருவாரூரில் யாரேனும் வீசி சென்றுள்ளனரா என காவல்துறை விசாரணை செய்து வருகிறது.